ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆடி செவ்வாய்க்கிழமை. வழக்கமாக செவ்வாய்க்கிழமையில் முருகரோட அருள்வாக்கு நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகர் நமக்கு என்ன அருள்வாக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகர்கிட்ட நம்ம கலெக்டிவ்ஸ்க்கான அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத கேட்கலாம். ஓகேங்களா? இது யாருக்கெல்லாம் பொருந்ததோ எடுத்துக்கொள்ளலாம், பொருந்தாதவர்கள் விட்டுவிடலாம். ஓகே, பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் முருகர் நமக்கு கொடுக்குற அருள்வாக்கு என்ன? சிக்கல்கள் தீர்க்கும் முருகன் மந்திரம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. பாருங்க, இந்த முருகர் மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிக்கல்களும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த முருகர் மந்திரத்தை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்து வைப்பார். அதை தான் முருகர் சொல்லியிருக்காரு. என்னோட மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறத தான் முதல் அருள்வாக்கா இன்னைக்கு முருகப்பெருமான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து முருகர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். முருகப்பெருமானோட அடுத்த அருள்வாக்கு நம்ம கலெக்டிவ்ஸ்க்கானது என்ன? சத்ரு பயம் போகும், அன்பு நிலைக்கும். ஓகே, சத்ரு பயம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அன்பு நிலைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்ருக்கள், எதிரிகள், எதிரிகளோட பயம் போகும். எதிரிகளில் நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு எதிரிகளை பற்றி பயப்படுறீங்க? எதிரிகளோட பயம், எதிரிகளை நினச்சி பயப்படாதீங்க. நான் இருக்கேன், நீங்கள் அன்பாக இருங்க, அந்த அன்பு தான் நிலைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகப்பெருமான். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அதை நினச்சிலாம் பயப்படவே வேண்டாம். முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட எதிரிகளை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மற்றவங்க கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும். அதுதான் முருகப்பெருமான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற அருள்வாக்கு. அடுத்து நம்ம கலெக்டிவ்ஸ்க்காக முருகப்பெருமான் சொல்கிற மூணாவது அருள்வாக்கு என்னன்னு பார்ப்போம். தன்னம்பிக்கை கொண்டோருக்கு முருகன் தோள் கொடுப்பான். கரெக்ட். நீங்கள் நம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் என்னால் முடியும் அப்படின்னு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு தோள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, நான் இருக்கேன் உறுதுணையாக உங்களுக்கு, நான் தோள் கொடுக்குறேன். நீங்கள் யாரோட சப்போர்ட்டையும் எதிர்பார்க்க வேண்டாம், உங்களால் முடியும்னு நீங்கள் இறங்குங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முருகப்பெருமான். ஓகேங்களா? ஸோ ஐயோ இதெல்லாம் என்னால் முடியாதுப்பா, வேண்டாம், இது போனால் போகட்டும் அப்படின்லாம் விடாதீங்க. என்ன நடக்குதோ வரட்டும், முருகப்பெருமான் என் கூட இருக்கார், என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துடுறேன் அப்படின்னு இறங்கி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ். அதுதான் முருகப்பெருமான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தன்னம்பிக்கை கொண்டோருக்கு முருகன் தோள் கொடுப்பான். ஓகேங்களா? அடுத்து முருகப்பெருமான் நம்ம கலெக்டிவ்ஸ்க்கு சொல்கிற அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம்.
நான்காம் படை வீடு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அதையொட்டி தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு பிள்ளை குருவாக இருக்க தானே சீடனை போல் அமர்ந்து கேட்டார். அதனால் சிவகுருநாதன் என்ற பெயரை முருகப்பெருமான் பெற்றார். ஓகே, நான்காம் படை வீடு வந்திருக்கு. ஸோ நான்காம் படை வீட்டுக்கு போகிறதுக்கான போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறத இந்த நான்காம் படை வீடு இந்த கார்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவ முருகப்பெருமானுக்கு சிவகுருநாதன் என்ற பெயர் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதையும், சிவனுக்கே குருவாக இருந்தார், அதனால தான் அவர் வந்து சிவகுருநாதன் அப்படின்ற பேர் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நான்காம் படை வீட்டுக்கு யாராவது போகணும் அப்படின்னு மனசில் நினச்சிருந்தீங்கன்னா அந்த திட்டம் வந்து சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் அப்பா மகன் இடையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நான்காம் படை வீட்டுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்கள் உறவுகளுக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரும். நான்காம் படை வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்த பிறகு ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகர். ஒருவேளை இன்னைக்கு உங்களால் நான்காம் படை வீட்டுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்து முருகப்பெருமான் நம்ம கலெக்டிவ்ஸ்க்கு கொடுக்குற அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆனந்த பெருமிதம். ஆ இங்கே பாருங்க, முருகரும் விநாயகரும் சேர்ந்திருக்காங்க. ஆனந்த பெருமிதம் கொள்றாங்க. ரொம்ப சந்தோஷமான நாளாக இன்னைக்கு நாள் உங்களுக்கு இருக்கும். உங்க பாருங்க, நான்காம் படை வீட்டை தொடர்ந்து இந்த ஆனந்த பெருமிதம் கார்டு வருது. உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான பல சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னை வழிபடு, உன் வாழ்க்கையில எல்லா ஆனந்தமும் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு முருகப்பெருமான். ஸோ முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்ல சந்தோஷமான சம்பவங்கள், மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். அதுதான் முருகப்பெருமான் ஆனந்த பெருமிதம்னு அழகாக ஆனந்த தாண்டவம் ஆடுற மாதிரி இருக்குது. அழகாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற ஒரு கார்டு மூலியமாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து முருகப்பெருமான் நம்ம கலெக்டிவ்ஸ்க்கு சொல்கிற ஃபைனல் அருள்வாக்கு, இன்றைக்கான ஃபைனல் அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, பணிவு ஒன்றே உன் வாழ்க்கையை உயர்த்தும். நம்ம ரொம்ப அடக்கமாக இருக்கணும், ரொம்ப பணிவாக இருக்கணும், அதுதான் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை திருக்குறளில் கூட சொல்லியிருக்கு. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அடக்கம் அமரருள் வைக்கும், அடங்காமை ஆறருள் வைத்துவிடும். அதே மாதிரி நம்ம அடக்கமாக இருந்தால் மட்டும்தான், அடக்கமும் பணிவும் தான் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். நம்ம வந்து ரொம்ப ஆணவத்துலலாம் ஆடணும் அப்படின்னா முருகப்பெருமான் அடக்கி வச்சிருவார் நம்மளை. ஸோ ஆணவம் கூடவே கூடாது. அடக்கமாக இருங்க, பணிவாக இருங்க.
எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போனாலும் அடக்கமும் பணிவும் இருந்துச்சுன்னா மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டே போகலாம் அப்படிங்கிறதான் முருகப்பெருமானோட அருள்வாக்காக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, முருகனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எனக்கும் கிடைக்கட்டும். நம்ம எல்லாரும் நல்லாயிருப்போம். Thank you.